Hi everyone. சுங்க திணைக்களத்தினால் எந்தவிதமான சோதனைகளும் இடப்படாமல் 323 கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்டதாக கூறப்படும் சம்பவத்தில் தற்பொழுது இனவாதத்தை புகுத்துவதற்காக, மீண்டும் இலங்கையில் இனவாதத்தை விதைப்பதற்காக இனவாதிகள் முயற்சி செய்கின்றனர். இந்த கொள்கலன்கள் மேல் மாகாண ஆளுநர் ஹனீப் யூசுபிற்கு சொந்தமானது எனவும், இந்த கொள்கலன்களிலே மனித பாவனைக்கு உதவாத மருந்துகள், போதைப் பொருட்கள், தங்கம் என்பன கடத்தி வரப்பட்டதாக இனவாதிகள் கூறி வருகின்றனர். என்றாலும் இவை அனைத்தையும் ஆளுநர் ஹனீஃபா யூசுப் அவர்கள் மறுத்ததுடன் அரசாங்கமும் மறுத்துள்ளது. மீண்டும் அரசின் மீது சேறு பூசுவதற்காகவும் இனவாதத்தை தூண்டுவதற்காகவுமே விமல் வீரவன்ச, உதய கம்மன்பில போன்றவர்கள் முயற்சி செய்கின்றனர். என்றாலும் இந்த சம்பவத்தை வித்திட்டவராக முஸ்லிம் காங்கிரசின் செயலாளர் நிசாம் காரியப்பரே காணப்படுகின்றார். எனவே நிசாம் காரியப்பருக்கும் எக்ஸ்போ லங்காவிற்கும் இடையில் என்ன முரண்பாடுகள் காணப்படுகின்றது, இது தொடர்பாக பார்ப்பதற்கு முன்னர் தனியொரு யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள். சுங்க திணைக்களத்தினூடாக 323 கொள்கலன்கள் எந்தவிதமான சோதனைகளும் இடப்படாமல் வெளியிலே கொண்டு வரப்பட்டதாக குற்றம் சாட்டப்பட்டிருந்தது. அதிலும் மிக முக்கியமாக இந்த 323 கொள்கலன்களும் எக்ஸ்போ லங்கா நிறுவனத்திற்கு சொந்தமானது என கூறப்பட்டது. மேல் மாகாண ஆளுநராக செயற்படும் ஹனீஃபா யூசுப் அவர்களுக்கு சொந்தமான நிறுவனமான எக்ஸ்போ லங்காவிற்கு சொந்தமானது என கூறப்பட்டது. என்றாலும் 323 கொள்கலன்களில் ஒரு கொள்கலன் கூட எனக்கு சொந்தமானது கிடையாது என எக்ஸ்போ லங்கா நிறுவனத்தின் உரிமையாளர் மேல் மாகாண ஆளுநர் ஹனீஃபா யூசுப் குறிப்பிட்டிருந்தார். அதனை அரசாங்கமும் மறுத்திருந்தது. இவ்வாறு இந்த விடயத்திலே ஊடகங்கள் ஊடாக சர்ச்சைகள் ஏற்படுத்தப்பட்ட நிலையில் இந்த சர்ச்சைகளை வைத்து இனவாதிகள் இனவாதத்தை மீண்டும் இலங்கையில் விதைப்பதற்காகவும் அரசை வீழ்த்துவதற்கு அரசிலே சேறு பூசுவதற்காகவும் இனவாதத்தை பயன்படுத்தும் செயற்பாட்டிலே மீண்டும் ஈடுபட்டுள்ளனர். பொதுவாக இலங்கையில் அரசுக்கு எதிராக செயற்படுவதற்கு முஸ்லிம்களை பயன்படுத்துவது, முஸ்லிம்கள் மீது இனவாத செயற்பாடுகளை பயன்படுத்துவது இலங்கையில் தொடர்கதையாகவே காணப்படுகின்றது. அவ்வாறானதொரு சம்பவமாகவே இதனை பயன்படுத்தி உதய கம்மன்பில, விமல் வீரவன்ச போன்றவர்கள் இது மேல் மாகாண ஆளுநர் ஹனீஃபா யூசுபிற்கு சொந்தமான எக்ஸ்போ லங்கா நிறுவனத்திற்கு சொந்தமான கொள்கலன்களே இவ்வாறு சோதனையிடப்படாமல் வெளியே கொண்டு வரப்பட்டதாக கூறியிருந்தனர். அதிலும் மிக முக்கியமாக இந்த கொள்கலன்களிலே தங்கம், போதைப் பொருட்கள், மனித பாவனைக்கு உதவாத மருந்துகள் என்பனவே இலங்கைக்கு இறக்குமதி செய்யப்பட்டது என இவர்கள் கூறியிருந்தனர். முஸ்லிம்கள் மீது சேறு பூசுவதற்காகவும் இனவாதத்தை தூண்டுவதற்காகவுமே இந்த சம்பவத்தை இவர்கள் கையிலே எடுத்து பேசியிருந்தனர்.
என்றாலும் இந்த சம்பவங்களுக்கு அடித்தளமிட்டவராக முஸ்லிம் காங்கிரசின் செயலாளர் பாராளுமன்ற உறுப்பினர் நிசாம் காரியப்பரே காணப்படுகின்றார். ஏன் இவ்வாறு இவர் எக்ஸ்போ லங்கா நிறுவனத்தின் மீதும் மேல்மாகாண ஆளுநர் ஹனீஃபா யூசுப் மீதும் பழி சுமத்துவதற்கு முயற்சி செய்கின்றார் என்ற கேள்வியை எழுப்பியுள்ளது. அரசியல் காரணங்களாக இதனை பார்த்தால் எக்ஸ்போ லங்கா நிறுவனம் முஸ்லிம் காங்கிரசிற்கு நிதியுதவி வழங்க மறுத்தது ஒரு காரணமாக அமையுமா என்ற கேள்வியும் எழும்பியுள்ளது. அதே போன்று சட்டத்தரணியாக இருக்கும் நிசாம் காரியப்பரை எக்ஸ்போ லங்கா நிறுவனத்தின் சட்ட பணிப்பாளராக இவர்கள் நியமிக்காமை தனிப்பட்ட முறையில் ஹனீஃபா யூசுப்புடன் இவருக்கு முரண்பாடுகள் ஏற்படுவதற்கு காரணமாக அமைந்ததா என்ற கேள்வியையும் எழுப்பியுள்ளது. அதே போன்று நிசாம் காரியப்பரின் புதல்வருக்கு எக்ஸ்போ லங்கா நிறுவனத்தின் உயர் மட்டத்தில் இருக்கும் குடும்பத்தை சேர்ந்த ஒரு பெண்ணிற்கு திருமணம் முடிப்பதற்கான ஏற்பாடுகளும் தடைப்பட்டது அல்லது அவர்கள் மறுத்ததும் இந்த வெறுப்புணர்வுக்கு காரணமா என்ற கேள்வியை எழுப்பியுள்ளது. இவ்வாறான தனிப்பட்ட காரணங்களால் அல்லது அரசியல் காரணங்களால் மேல்மாகாண ஆளுநர் ஹனீஃபா யூசுப்பை பழி தீர்ப்பதற்கு நிசாம் காரியப்பர் முயற்சி செய்கின்றாரா என்ற கேள்வியை எழுப்பியுள்ளது. என்றாலும் இவருடைய இந்த செயற்பாடு இனவாதிகளுக்கு தீனியாக அமைந்த செயற்பாடாகவே மாறியிருந்தது. எனவே ஒவ்வொரு செயற்பாடுகளிலும் ஒவ்வொரு சமூகத்தை சேர்ந்த தலைவர்களும் நிதானமான முறையில் செயற்பட வேண்டும். ஆதாரம் இருக்கும் விடயங்களை மாத்திரமே இவ்வாறு பொதுவெளிகளிலே ஒருவரை பற்றி பேசும் பொழுது கூற வேண்டும். என்றாலும் நிசாம் காரியப்பர் எந்த விதமான ஆதாரங்களும் இன்றி எக்ஸ்போ லங்கா நிறுவனத்தின் உரிமையாளர் ஹனீஃபா யூசுப் மீது இந்த பழி சுமத்தப்பட்டதாக கூறப்படுகின்றது. என்றாலும் எக்ஸ்போ லங்கா நிறுவனத்தின் ஸ்தாபக தலைவராக ஒஸ்மான் ஹாசிம் என்பவரே காணப்படுகின்றார். ஒஸ்மான் ஹாசிம் என்பவர் மார்க்க விடயங்களிலே சமய விடயங்களிலே நெருங்கி செயற்படக்கூடியவராகவும் எக்ஸ்போ லங்கா நிறுவனத்தின் செயற்பாடுகளில் இருந்து கூட விலகி இவர் மார்க்க விடயங்களில் ஈடுபட்ட ஒருவராகவுமே இருக்கும் நிலையில் தற்போதைய நிறுவன தலைவர் ஹனீஃபா யூசுப் இவ்வாறானதொரு செயற்பாடை, அதிலும் சமயத்திற்கு முரணான நாட்டிற்கு முரணான செயற்பாடாக பாவனைக்கு உதவாத மருந்துகள் அதே போன்று போதைப் பொருட்கள் தங்கத்தை கடத்தி இருப்பாரா என்ற கேள்வி எழும்புகின்றது. எனவே இந்த நிலையில் பழி சுமத்தும் விதமாகவே இந்த செயற்பாடு முன்வைக்கப்பட்டுள்ளது. அதனையே இனவாதிகளும் பயன்படுத்தி இனவாத செயற்பாடுகளாக இதனை உருவாக்குவதற்கு முயற்சி செய்கின்றனர். எதிர்வரும் தேர்தலை முன்னிட்டும் இவ்வாறான இனவாத செயற்பாடுகள் இலங்கையில் மேலோங்குவதற்கான வாய்ப்புகளே காணப்படுகின்றது. எனவே மக்களும் அவதானமான முறையில் செயற்பட வேண்டும். உண்மையான விடயங்களை தெளிவான முறையில் அறிந்து செயற்பட வேண்டும். மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கும் வரை தனியொருவன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள்.